Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகேவா? டுடே நம்முடைய சேனலில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டாபிக் என்னென்னா கிராமர் பார்ட், இலக்கணம் தமிழ் டென்த்து தமிழ் இருக்கக்கூடிய இலக்கணம் பார்ட்டு ஃபஸ்ட்டு இயலில் இருக்கக்கூடிய அளபெடையை பார்க்க போகிறோம். ஓகேவா? அளபெடைனா என்ன ஃபஸ்ட்டு டெஃபினேஷன் பார்ப்போம். அதுக்கு முன்னால் இந்த டென்த்து தமிழ் ஃபஸ்ட் யூனிட்ல இருக்கக்கூடிய எழுத்து சொல் இந்த ரெண்டுமே டிஎன்பிஎஸ்சியில் இருக்குது. ஓகேவா? இதுலேருந்து கொஷின்ஸ் வந்து வரலாம். ஸோ மா பாருங்கள். ஓகேவா? டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இலக்கணம்னா என்ன? இலக்கணம்னா என்ன ஃபஸ்ட்டு தெரிஞ்சிடும். ஒரு மொழியை தெளிவுற பேசவும், ஒரு மொழியை தெளிவாக பேசுகிறதுக்கும் எழுதுவதற்கும் துணை புரியுறது தான் இலக்கணம். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ், இலக்கணம் ஃபஸ்ட்டு பார்ட் வீடியோ ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை போய் பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம அளபெடைனா என்ன ஃபஸ்ட்டு பார்ப்போம். அளபெடைக்கான டெஃபினேஷன் டென்த்து புக்கில் இந்த அளபெடைக்கான டெஃபினேஷன் கொடுக்கல, ஸோ அதை பார்த்துக்குங்க. ஓகேவா? ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இது டெஃபினேஷன் பாருங்கள். செய்யுளில் ஓசை குறையும் போது அதன் ஓசை நிறைவு செய்ய அதன் இணை எழுத்துக்கள் சேர்ந்து நீண்டு ஒலிக்கும், அதுவே அளபெடை என்று பெயர். அதாவது ஒரு செய்யுளில் அதற்கான ஓ ஓசை, அது ஒவ்வொரு லெட்டருக்குமே ஒவ்வொரு எழுத்துக்குமே அந்த ஓசை இருக்குது, மாத்திரை அளவு. அந்த அளவு குறையிறப்போ அந்த நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுக்குமா. ஓகேவா? அதுதான் நீண்டு ஒலிக்கும் சொல்லுவாங்க, அதை அளபெடை சொல்கிறோம். இப்போ அளபெடை எப்படி பிரிக்கலாம்னா அளவு ப்ளஸ் எடை. அளபெடை எப்படி பிரிக்கலாம்? அளவு ப்ளஸ் எடை. ஓகேவா? அளபெடை எப்படி பிரிக்கலாம்? அளவு ப்ளஸ் எடை. அளவுனா மாத்திரை, அளவுனா அது அளவுனா என்ன? மாத்திரை. எடைனா எடுத்தல், நீட்டு ஒலித்தல் சொல்கிறாங்க. எடைனா நீட்டு ஒலித்தல். ஓகேவா? தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து நீட்டு ஒலிக்கிறதுனா அளபெடை சொல்கிறோம். இது ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அளபெடையை வந்து இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று உயிரளபெடை, இன்னொன்று ஒற்றளபெடை. ஓகேவா? இந்த உயிரளபெடை வந்து மூணு வகையாக பிரிக்கிறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு உயிரளபெடைனா என்ன அப்படின்னு பார்ப்போம். செய்யுளில் ஓசை குறையும் போது இனிய ஓசைக்காகவும் அதன் ஓசை நிறைவு செய்வதற்காகவும் ஒரு சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் இருக்கக்கூடிய உயிர் நெட்டெழுத்துக்கள் உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுக்கும். உயிர் நெட்டெழுத்துனது உயிரெழுத்துல நெடில் நெடில் லெட்டர்ஸ் என்னென்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. வெயிட் மினிட். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த ஏழு நெட்டெழுத்துக்களும் அளபெடுக்கும். அந்த நெட்டெழுத்துனா நெடில். ஓகேவா? இந்த ஏழு அளபெடுத்துனா இதை உயிரளபெடை சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அளபெடுக்கிறப்போ அதுக்கு இனமான குறில் எழுத்துக்கள் அதன் பக்கத்தில் வரும். ஆ அப்படின்னா இதுக்கு இணை எழுத்து ஆ, இந்த மாதிரி குறில் எழுத்து பக்கத்தில் வரும். ஓகேவா? ஒன்றும் இல்லை, இப்போ பக்கத்தில் அம்மா இருந்தால் அம்மா சொல்கிறோமா, அப்போ தொலைவாக இருந்தால் அம்மா அப்படின்னு கத்தி சொல்கிறோம்ல, அதாவது அம்மா அப்படின்னு நீட்டி ஒலிக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் அளபெடை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அளபெடுக்கும் போது சொல்லியாச்சா, ஐகாரத்திற்கு இகரமும் ஔகாரத்திற்கு உகரமும் இனமாக வரும். அழகாக சொல்கிறாங்க பாருங்கள். ஐகாரத்துக்கு இகரம், ஐகான்னா இது ஐக்கு இகரமாக ஈ வரும். அதே போல் அவுக்கு அதுக்கு உகரமான இனமான ஊ வரும். ஓகேவா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆ அ இ இ உ உ ஏ ஏ ஐ இ ஓ ஓ ஔ உ. இது போல் தனக்கு இணை எழுத்துக்களை நெடி நெறித்து இணைத்து ஒலித்தா இது சொல்லிசை சரி உயிரளபெடை. ஓகேவா? உயிரளபெடை வந்து மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அதே போல் இதை மாத்திரை அளவு மூன்று. இது ஒன் மார்க்கில் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமான இது. ஓகேவா? அந்த மூணு வகை என்னென்னா செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடையை இன்னிசை அளபெடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செய்யுளிசை அளபெடை வந்து இரு ஈரசை சீராக வரும். சீர்னா வரி, ஓகே, லைனு. ஒவ்வொரு லைனுக்கு ரெண்டே ரெண்டு அசை சொல்லாக வரும். ஓகேவா? ஈரசை சொல்லாக வரும். இன்னிசைனா மூச் மூச்சைசைனா இந்த மூன்று மூன்று சீராக வரும். ஓகேவா?
சாரி மூவசை சீர். இது சேஞ்ச் பண்ணிவிடுங்க, மூவசை சீர் மாற்றி எழுதிட்டேன். மிஸ்டேக்ஸ் பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்குது. ஓகேவா? சொல்லிசை அளபெடை வந்து இ என்னும் எழுத்தில் முடியும். பெரும்பாலும் சொல்லிசை அளபெடை எதில் முடியும்? இ அப்படின்ற லெட்டர்ஸில் முடியும். ஓகேவா? இப்போ நம்ம செய்யுளிசை அளபெடை பார்ப்போம். செய்யுளிசை அளபெடை என்னென்னா, செய்யுளில் ஓசை அல்லது இசை குறையும் இடத்தில் அந்த ஓசை நிறைவு செய்ய உயிர் நெற்றில் ஏழும் அளபெடுப்பது செய்யுளிசை அளபெடை என்று பெயர். இதனை இசை நிறை அளபெடை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு செய்யுளில் ஓசை குறையும் இடத்துல அந்த ஓசை நிறைவு செய்வதற்காக உயிர் நெட்டேற்று ஏழு நெட்டேற்று சொல்லில இப்போ பார்த்துங்களா, அந்த ஏழு லெட்டர்ஸுமே அளப்பெடுத்தால் அது செய்யுளிசை அளபெடை. அதாவது செய்யுள். ஓகேவா? ஓசை குறையும் நேரத்தில். அது மட்டும் இது முதல் இடைக்கடை இந்த மூன்று இடங்களிலுமே வரும். இது இரண்டு அசை சீர்கள் சாரி சீர்களை கொண்டு மட்டுமே பெற்றிருக்கும். எக்ஸாம்பிள், கெடகா வைவந்த கேண்மையார் கேண்மை விடகார் வியயும் உலகு. கெடகார், கெடா அப்படின்ற இரண்டு சீர் தானே. அசை வந்து ஒரே அசைனா என்னன்னா லெட்டர்ஸ். ஓகேவா? அசைனா என்னது? எழுத்து. இரண்டு எழுத்து தான் வரும். கெடா ரெண்டு எழுத்து தானே. இந்த ரெண்டு எழுத்துல கெடா அப்படின்றது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ரெஃபரன்ஸ் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். கே ப்ளஸ் டா இட்டு ப்ளஸ் ஆ கெடா, இந்த கடைசியில் அடைபெற்றிருக்கு. ஓகேவா? கெடா அப்படின்ற ஆ அது இணைத்து ஆ. ஓகேவா? ஸோ அளப்பெற்றிருக்கு. விடாகார், விடார் அப்படின்னா அதே போல் தான் விட அர், இதை நடுவில் அடைபெற்றிருக்காங்க. ஓகேவா? விடார் அப்படின்ற இதில் விடா டா வந்து அளபெடுத்திருக்கு. எந்த லெட்ரு டா வந்து அளபெடுத்து அது பக்கத்தில் என்ன ஆ அர் அப்படின்ற விடார், இந்த இரு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. டா ப்ளஸ் ஆ. ஓகேவா? அடுத்து வேறு எக்ஸாம்பிள், ஓவோடல் வேண்டும். இது ஃபஸ்ட்டு அளபெடுத்திருக்கு. ஓகேவா? இது எல்லாமே என்ன அளபெடை? செய்யுளிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடை என்ன? ஒரு செய்யுளில் ஓசை குறையும் நேரத்தில் அந்த ஓசை நிறைவு செய்யறதுக்கு நெட்டேட்டு ஏழும், அதாவது உயிர் நெட்டேட்டுகள் ஏழும் அளபெடுத்தால் அது செய்யுளிசை அளபெடை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு இன்னொரு பேர் இன்னிசை அளபெடை. ஓகேவா? எக்ஸாம்பிள்லாம் பார்த்துக்குங்க. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் கொடுத்து அது என்ன அளபெடை வந்து இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இன்னிசை அளபெடை.
இன்னிசை அளபெடைனா என்ன சொல்ற, செயலில் ஓசை குறையும் போது அளபெட்டா அது சொல்லிசை அளபெடை. சாரி, சொல்லி செயலிசை அளபெடை. ஆனால் இன்னிசை அளபெடை ஓசை குறையாத இடத்தில் கூட அந்த ஓசையை தரட்ட இனிமையான ஓசை தருவதற்காக உயிர்க்குறில் நெடிலாகி பின் அளபெடுத்தால் அது இன்னிசை அளபெடை சொல்கிறோம். ஓசை குறையாத இடத்தில் கூட, நல்லா புரிஞ்சுங்க, ஓசை குறையாத இடத்தில் கூட இனிய ஓசை தரத்துக்காக உயிர்க்குறி நெடிலாகி பின் அளபெடுத்தால் அது இன்னிசை அளபெடை சொல்கிறோம். இது மூன்று அசைசீராக வரும், அதாவது மூணு லெட்டர்ஸாக வரும். ஓகேவா? பெரும்பாலும் இது ஊ அப்படின்ற லெட்டர்ஸில் முடிகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? கெடுப்படவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றங்கே எடுப்படும் எல்லாம் மழை. இந்த செய்யுள்ள கெடுப்படும் அப்படின்ற குறிலேட்டு கெடுபட்டும் அப்படின்னு நெடிலா மாறி நெக்ஸ்ட்டு கெடுப்பட்டுவும் அப்படின்ற அளபெடுத்து இருக்குது. இந்த டூம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? டூ அப்படி இல்லை, நம்ம இட்டு ப்ளஸ்ஸு உ நெடில். ஓகேவா? இந்த ஊ அப்படின்ற லெட்ரு தனக்கு இணையேட்டான ஊவோடு இணைந்து அளபெடுத்திருக்கு. ஓகேவா? இதுதான் இன்னிசை அளபெடை. இப்போ வேற என்ன திருக்குறள் சொல்லலாம்னா, துன்புறும் துன்புறா உ துவாவு சாரி துன்புறா உ துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்பரு மின் சொல் அவர்க்கு. இந்த மாதிரி நிறைய இதுக்கு மாற்று அளவு மூன்று தான். ஓகேவா? இது போல் வேறு என்ன வரலாம்? இன்னிசை அளபெடைக்குன்னா எடுபட்டுவும் அடைனு உங்கு இதை மாதிரி ஊ ஊ அப்படின்ற மாதிரி வரும். ஓகேவா? முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடைனா ஓசை குறையாத இடத்தில் கூட, எப்படி நம்ம இன்னிசை அளபெடை சொன்னோமோ ஓசை குறையாத இனிய ஓசைக்காக அளப்பெடுத்தால் அது இன்னிசை அளபெடை. ஓசை குறைந்த இடத்தில் அளபெடுத்தா செயலிசை அளபெடை. ஆனால் இந்த சொல்லிசை அளபெடை என்னன்னா ஓசை குறையாத இடத்திலும் பெயர் சொல் வினையெச்ச பொருள் தரும் பொருட்டு அளப்பெடுத்தால் அது சொல்லிசை அளபெடை. இது ஈ அப்படின்ற லெட்டர்ஸில் முடியும். பெயர் சொல் அளபெடுத்தா அளபெடையால் திரிந்து பெயரெச்சமாகவோ வினையெச்சமாகவோ வரும். வினையெச்சம் பெயரெச்சம். எச்ச பொருள் பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம், ஒரு வினைப்பொருளை வச்சு முடிஞ்சால் அது வினையெச்சம். ஓகேவா? உரநசையி உள்ளம் துணையா சென்றார் வரணசையி இன்னும் உளேன். இந்த இஐ அப்படின்ற இது பார்த்தீங்கன்னா ஐக்கு இணை எழுத்து இ. ஓகேவா? அதை வச்சு சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
சொல்லிசை அளபெடை ஓசை குறையாத இடத்தில் கூட பெயர்ச்சொல் வினையெச்ச பொருளாக மாறி அதை பொருள் அதை அளபெடுத்தால் அது சொல்லிசை ஈ அப்படின்ற முடியும், ஈ முடிஞ்சிருக்கு. ஓகேவா? இது போல் வேறு என்ன சொல்லணும்னா, குடித்தழுகி கோல் ஒச்சும் மாநில மன்னன் அடித்தழுகி நிற்கும் உலகு. தழி அப்படின்ற பொருள் தழுகி அப்படின்ற தழுவியாக வினையெச்சமாக மாறி இருக்கு. ஓகேவா? இந்த உரநசையி உள்ளம் துணியா சென்றார் வரணசையி இன்னும் உளேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த நசை அப்படின்றது பார்த்தீங்களா? நசை, நசைனா விருப்பம், ஒரு பெயர்ச்சொல். நசைனா விருப்பம். இந்த விருப்பம் என்ற ஒரு பொருள் கூடிய ஒரு பெயர்ச்சொல் நசையி, அது நசையி அப்படின்ற வினையெச்சமா, நசைனா விரும்பி, நசைனா விரும்பி அப்படின்ற வினையெச்சமாக மாறி அதை அளபெடுத்திருக்கு. ஸோ இது சொல்லிசை அளபெடை. அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். குடித்தழுகி கோலொச்சும் மாநில மன்னன் அடித்தழுகி நிற்கும் உலகு. இதில் தழி அப்படின்னா தழுவுதல், அது தொழில் பெயர். அந்த தொழில் பெயர் வந்து வினையெச்சமாக தழுகி தழுவி அப்படின்ற வினையெச்சமாக மாறி இருக்கு. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஒற்றளபெடை. ஒற்றளபெடைனா என்னென்னா, செயல் ஓசை குறையும் போது மெய் எழுத்துக்களாக சுருக்கக்கூடிய இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இவ்வு, இ, இரு, இல் இந்த பத்து எழுத்துக்களுமே சேர்த்து அக் அப்படின்ற கூடிய ஆயுத எழுத்தும் இணைந்து அளபெடுத்தால் அது ஒற்றளபெடை. அதாவது ஒன்றும் இல்லை, ஒற்றை எழுத்துக்கள் அளபெடுப்பது. ஓகேவா? இது ஒரு குறிலை அடுத்தோ இரு குறிலை அடுத்தோ அளபெடுக்கும். ஒன்று ஒரு குறிலேட்டு அப்புறமா வரலாம், இல்லை ரெண்டு குறிலேட்டு அப்புறமாக வரலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் நெடிலை அடுத்து ஒற்றையிட்டு அளபெடுக்காது. ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் டேபிள் தமிழில் கேட்டாங்கன்னா இந்த கொஷின்ஸ் வரலாம். ஓகேவா? ஒற்றளபெடையில் ஒரு ஒற்று இரண்டு முறை ஏற்படும். இப்போ இக்கு இக்கு அப்படின்னா ரெண்டு முறை இக்கு இக்கு ஏற்படும். ஓகேவா? இதை மாத்திரை அளவு ஒன்று. ஒற்றளபெடையில் வல்லின மெய்யெழுத்துக்களும் இடையின எழுத்துக்களும் இரு இ இந்த ரெண்டு எழுத்து அளபெடுக்காது சொல்கிறாங்க. வல்லின மெய்ய வல்லின எழுத்துக்கள் தெரியல, அது வல்லின எழுத்துக்கள் என்னென்ன?
கசட தபர, இக்கு இச்சு இத்து இத்து இப்பு இரு. இந்த வல்லின மெல்லின வல்லின எழுத்துக்கு மெய் எழுத்துக்களான இந்த லெட்டர்ஸும் இடையின எழுத்து இரு இது ரெண்டு லெட்டர்ஸும் அளபெடுக்காடு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பாருங்கள். எஃகில்லாங்கிய கையராய் இன்னுயிர் வெக்குலா வெக்குவார்க்கில்லை வீடு. இந்த இக்கு அக்கு அப்படின்ற ரெண்டு மொழி அளபெடுத்திருக்கா? ஓகேவா? ஒற்றளபெடை அளபெடுத்திருக்கு. நெக்ஸ்ட்டு இது மாதிரி நிறைய இருக்குது, பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வேறு என்ன அளபெடுக்க பார்த்தீங்கன்னா, பொதுவாக அந்த ஒற்றளப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்னென்ன லெட்டர்ஸ் செய்யுளில் ஓசை குறையும் மட்டும் ஒற்று அளபெடுக்கு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஒரு செய்யுளில் ஓசை குறையும் போது மட்டும்தான் ஒற்றை அளபெடுக்குமா? ஓகேவா? மாத்திரை அளவு ஒன்று, நாக்குள்ள ஒரு மாத்திரை அளவு இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கண் கருவிலை கலங்கு கலங்கு நெஞ்சமில்லை. இது பார்த்தீங்களா இன்னு இன்னு இங்கு இங்கு அளபெடுத்திருக்கு. ஓகேவா? இதை மாத்திரை அளவு ஒன்று சொல்லியாச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா சொல். இது வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேஜ் இருக்கிற கான்செப்டை நம்ம முடிச்சிட்டோம். ஓகேவா? கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகே, என்கிறவன் எங்கிலங்கே கையரா என்னுயிர் இது எல்லாமே ஒற்றலை படிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம சொல் அப்படின்றது பார்க்க போகிறோம். சொல்னா என்ன அப்படின்னா, ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரக்கூடிய வகையில் அமைவது சொல் என்று பெயர். ஒரு லெட்டர்ஸ் தனித்தோ இல்லை பல எழுத்துக்கள் தொடர்ந்தோ பொருள் தர மாதிரி இருந்தால் இதை சொல் அப்படின்னு சொல்கிறோம். ஒரே தனி பூ, பூ ஒரு சொல் தானே, ஒரே லெட்டர்ஸ் தானே, ஒரே லெட்டர்னால பொருள் தருது. பூ மலர்ந்தது, கல் எறிந்தான், இல்லை மாடு புல் தின்றது. இதை மாதிரி ஒரு பல எழுத்துக்கள் தொடர்ந்து ஒரு பொருள் தந்தால் அதை சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுக்கு நிறைய பேர் இருக்குது. கிளவி, மொழி, பதம், இது மாதிரி பல பேர்கள் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இரு திணைகளையும் ஐந்து பாலும் குறிக்கும். இரு திணைன்னா உயர்திணை, அக்ரிணை. இந்த பொருளையும் ஐந்து பால்களையும் ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன் பால், இந்த மாதிரி ஐந்து பால்களை குறிக்கும். மூவகை இடங்களில் வரும். மூவகைனா தன்மை, முன்னிலை, படர்க்கை, இந்த மாதிரி பிளேஸில் வரும். உலக வழக்கிலும் செயல் வழக்கிலும் வரும். உலக வழக்கிலும் நம்ம பேச்சு வழக்கிலும் சரி, செயல் வடிவத்திலும் வரும். நெக்ஸ்ட்டு வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும். டேரெக்டாக சொல்லலாம், இன்டேரக்டாக குறிப்பாக கூட சொல்லலாம். இது எல்லாமே சொல் சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு இதில் முக்கியமான டாபிக் மூவகை மொழி. மூவகை மொழி அப்படின்றது மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. இது மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. இதை பற்றி நன்னூல் அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒரு மொழி ஒரு பொருள் எனவும், தொடர்மொழி பல பொருள் எனவும், பொருள் பொது இருமையும் ஏற்பன அப்படின்னு நன்னூலில் இதை சொல்லியிருக்காங்க. இந்த வரிகளும் முக்கியம். ஓகேவா? இந்த வரியை கொடுத்து எந்த நூலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட் தனிமொழி. தனிமொழி அப்படின்றது ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தந்தால் அது தனிமொழி. ஒரு சொல் தனித்து நின்று பொருள் சொல். அப்போ கண் அப்படின்றது ஒரே சொல் தானே, பொருள் தருதா, இது தனிமொழி. இதை பகுப்படம் பகாபடம் அப்படின்னு சொல்லலாம். பகாபடம்னா பிரிக்க முடியாது, பகுனா பிரிக்க முடியும், பகுனா பிரிக்கலாம், பகானா பிரிக்க முடியாது. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் பகுப்பட உறுப்பிலக்கணம் வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பகுப்படம் அப்படின்னு தனி கான்செப்டாகவே பார்ப்போம் நம்ம. ஓகேவா? பகுனா பிரிக்க முடியும். இப்போ படித்தான் இருக்கா, இந்த படித்தான் அப்படின்ற இதில் எப்படி பிரிக்கலாம்? படி இட்டு இட்டு ப்ளஸ் ஆன், இதை பிரிக்க முடியுது பார்த்தீங்களா? இதுதான் பகுப்படம். பகாப்படம் இதை பிரிக்க முடியாது. கண்ணை பிரிக்க முடியுமா உங்களால்? முடியாதுல்ல. அதுதான் பகாப்படம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு தொடர்மொழினா இரண்டு அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து ரெண்டு மூணு சொற்கள் வந்து கண்டினியூவாக வந்து ஒரு பொருளை தந்தால் அது தொடர்மொழி. ஒரு சென்டென்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வாக்கியம் ரெண்டு இல்லை மூன்று சொற்கள் சேர்ந்து வரும். கண்ணன் வந்தான், அவன் படித்தான், மலர் வீட்டுக்கு சென்றாள். இது எல்லாமே பல இரண்டு சொற்கள் மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்திருந்தால் தொடர்மொழி. பொதுமொழினா ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும், ஒரு சொல் எடுத்துக்கங்க, அது தனியாக நின்னா ஒரு பொருளையும், அதே சொல்லை பிரித்து பார்த்தா வேற ஒரு பொருளை கொடுத்தா அது பொதுமொழி. ஓகேவா?
வேறொரு பொருளையும் தந்தால் தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைந்தால் பொதுமொழி. இப்போ எட்டு அப்படின்ற இதில் எட்டு அப்படின்றது எட்டு அப்படின்ற நம்பர்ஸை குறிக்கும். ஓகேவா? எட்டு அப்படின்ற எண்ணை குறிக்கும். வேங்கை என்பது வேங்கை அப்படின்ற ஒரு மரத்தை குறிக்கக்கூடியது. வேங்கை அப்படின்ற ஒரு மரத்தை குறிக்குது. ஆனால் இதே எட்டு அப்படின்றத எப்படி பிரிக்கலாம்னா எல் ப்ளஸ் டூ. எல் அப்படின்றது எல் டூ அப்படின்னா எல்லை உன் அப்படின்னு சொல்லலாம். வேங்கை அப்படின்னா வே ப்ளஸ் கை, வேங்கை. வேம் ப்ளஸ் கைனா வேகின்ற கை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது சேர்த்துக்கிறப்போ ஒரு பொருள், பிரிக்கிறப்ப வேறு பொருள் தரனால இதை நம்ம பொதுமொழி அப்படின்ற லிஸ்ட்டில் சேர்க்கலாம். நெக்ஸ்ட்டு தொடர்மொழி. தொடர் சாரி தொழில் பெயர். தொழில் பெயர்னா ஒரு வேலையோ செயலை குறிக்கும் பெயர். எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பதாகவோ வெளிப்படையாக உணர்த்தாமல் வருவதால் அது தொழில் பெயர். தொழில் பெயர்னா அது ஒரு வேலையை செய்ய குறிக்கிறது. ஓகேவா? ஒரு குறிப்பாக சொல்ல வெளிப்படையாகவும் உணர்த்தாமல் வந்தால் அது தொழில் பெயர். விகுதி பெற்ற தொழில் பெயர்கள் அப்படின்னா என்னென்னா வினையடிகளுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழில் விகுதி பெற்ற தொழில் பெயர். வினையடியோட விகுதி சேரும். இப்போ எக்ஸாம்பிள் நட, நடத்தல், நடந்தான், வாய், வாழ்க்கை. இப்போ நட அப்படின்ற வினையடியோட தல் அப்படின்ற விகுதி சேர்றதுனால தொழில் பெயர் நடத்தல் அப்படின்ட்டு உருவாரு. இப்போ ஆள், அல் இந்த ரெண்டு ஆளல் அப்படின்ட்டு புரியுதா? சேர்த்து இருக்க பார்த்தீங்கன்னா ஆள், இந்த இல்லு ப்ளஸ் அல்லு, உயிரல் மேல் உயிர் ஒன்றோடு இயல்பே அப்படின்றபடி லா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகேவா? புரிஞ்சுதா? நெக்ஸ்ட்டு ஒரே வினையடி பல விகுதியை ஏற்கும். நட அப்படின்றது வினையடி, இது நடை, நடத்தல், நடந்தான், இதை மாதிரி ஒவ்வொரு விகுதியை சேர்த்து பல வினையடிகள் சேர்க்கும். ஓகேவா? எதிர்மறை தொழில் பெயர்னா நெகட்டிவாக பொருள் தந்த நடவாமை, கொல்லாமை, இது மாதிரி நெகட்டிவாக பொருள் தந்தால் அது எதிர்மறை தொழில் பெயர். முடநிலைனா விகுதி மாறாமல் அந்த வினைப்பகுதி மட்டும் தொழில் பெயராக மாறும். தட்டு, உரையடி, இந்த சொல்லு முறையாக தட்டுதல், உரைத்தல், அடித்தல் இந்த பொருள்படும்படி முடநிலை தொழில் பெயராக மாறியிருக்கு. முதலில் திரிந்தனா விகுதி பெறாமல் அந்த முதலில் சேஞ்ச் ஆகும். இப்போ கெடுதல் அப்படின்றது கெடு அப்படின்றது கேடாக மாறியிருக்கு. சுட சுடு சூடு, இது போல் ஃபஸ்ட் லெட்டர் மாறியிருந்தால் அதுக்கு பேர் என்னது? முடநிலை திரிந்த தொழில் பெயர். நெக்ஸ்ட்டு வினையால் அணைப்பெயர். வினையால் அணைப்பெயர்னா ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உறுப்பை ஏற்றும் ஏற்காமல் வேறொரு பயனிலையை கொண்டு முடிந்தால் வினையால் அணைப்பெயர். அது தன்மையை முடிப்படைக்கும் மூன்று பிளேஸ்லையுமே வரும், மூன்று காலத்தையும் வரும். ஆனால் வினையால் செய்கிறவங்களே சொல்கிறது, யார் அந்த வேலை செய்கிறாங்களோ அவங்கள பற்றி சொல்கிறது வினை ஒரு வினைமுற்று எக்ஸ்பிளனேஷன் கரெக்டாக விட்டுற மாதிரி இது நிறைய கன்ஃபியூஸ் ஆகும். ஒரு வினைமுற்று வினையை குறிக்காமல், அது அந்த வினையை குறிக்காமல் அந்த வினை யார் செய்கிறாங்களோ வினை செய்பவரை குறித்தால் அது வினையால் அணையும் பெயர். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள், வந்தவர் அவர்தான். வந்தவர் அப்படின்னா அவர் வினையை யார் செய்யலாம் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. அதே போல் படித்தான், அவன் படித்த, படித்தான் அப்படின்றது படித்த வேலை செய்கிறான் அவனை குறிக்குது. படித்தவர், அது படித்தவர், படித்தவரை. இந்த மாதிரி வினையால் அணையும் பெயர் அந்த செய்கிறவங்களை குறித்தா அதை வினையால் அணையும் பெயர் சொல்கிறோம். இப்போ தொழில் பெயருக்கு வினையால் அணையும் பெயர் டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு டூ மார்க்கில் கேட்பாங்க. தொழில் பெயர் வினை பெயர் தன்மையாகி வினையே உணர்த்தி நிற்றால் தொழில் பெயர். தொழிலை செய்யும் கருத்தாவை குறித்தால் வினையால் அணையும் பெயர். இது தொழில் பெயர் காலத்தை காட்டாது, ஆனால் வினையால் காலத்தை காட்டும். இன்னும் இன்னொரு விஷயம், தொழில் பெயரை வினையை குறிக்கும்னு சொன்னேன். இது டென்ஸு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஆனால் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா டைம் வந்து அந்த ஆக்ஷனை காட்டும். ஓகேவா? இது தேர்ட் பர்சன் தான் குறிக்கும். இது மூணு பிளேஸுக்கு வரும். பாடல் இது எல்லாமே பாட்டுக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு புக் பேக். மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழகனாக குறிப்பிடுவது எது அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்களும் வணிகலன்களும். நெக்ஸ்ட் காய்ந்த இலையும் காய்ந்த தொகை, இது வந்து சருகும் சண்டும். என் தமிழ்னா, இது ஆன்சர் ஆப்ஷன் ஏ, என் தமிழ் ப்ளஸ் நா. கேட்டவர் பகிய பாடிய, இது எல்லாமே வினையால் தொழில் பெயர் வினையால் அணையும் பொருள் முறையே கேட்டிருக்காங்க. பாடல் பாடிய. வேர்க்கடலை மிளகாய், இது என்னது? மணி வகை. ஓகேவா? டூ மார்க் கொஷின் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? இல்லை இந்த கொஷின் ரொம்ப முக்கியம். தமிழ் இது தமிழகனாருடையது, மனோன்மணியம் எல்லாம் very important. Thank you, thank.